அந்த நட்சத்திரத்துடைய பிறப்புலாம் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னா, அது இதில் அந்த நட்சத்திரத்துடைய யாரெல்லாம் அஷ்டத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்க, லவகுசன் பிறந்திருக்கார், சகாதேவன் பிறந்திருக்கார், கா காயத்ரி தேவி பிறந்திருக்கு. இப்படியாக ஒரு நாலு அஞ்சு பேர் அதில் காட்டியிருக்காங்க. அதில் காயத்ரி தேவி வந்து முக்கியமான ஒரு அம்பாளை வந்துருதா. அந்த அஷ்ட நட்சத்திரத்துடைய இடம் வந்து கன்னியாகுமரி. அது கன்னியாகுமரி அம்பாள் பகவதி அம்பாளுடைய எது நீர் நீர் சம்பந்தப்பட்ட இடங்கள் வந்து காட்டியிருக்கு. அப்போ இந்த நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த அந்த பவர்ஃபுல்லான இடம் வந்து அங்கே நீர் நீர் சத்துள்ள இடம் கன்னியாகுமரி. இந்த அஷ்ட நட்சத்திரத்துக்கு கன்னியாகுமரி அம்பாளுக்கு ஒரு பவர் வந்து இயங்கியிருக்கு. அப்போ இந்த அஷ்ட நட்சத்திரத்துடைய அதிகாரம் வந்து எப்படின்னா, கன்னியாகுமரி அனந்த பத்மநாப சுவாமி கோயில் கோயில் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில், அனந்த பத்மநாப கோயில், இது பூரா நீங்கள் அழகாக பயன்படுத்திட்டு வரலாம். அந்த அந்த இதை வந்து பயன்படுத்தி வரும்போது ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அது நீர் சத்துள்ள இடம், அது முக்கடல். அந்த இடம் வந்து முக்கடலாக அமைஞ்சதுனால சந்திரன் வந்து நீர் சந்திரன் அந்த அர்த்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல நீர் கிரகம் வந்து அந்த இடத்துல மூன்று பாகத்துல நீர் வந்து இருக்கிறதுனால அது வந்து அந்த இடத்துல வந்து சந்திர புதன் உச்சம் பெறுகிறால் அது ஒரு முக்கியமான பவராக வந்து கன்னியாகுமரி அம்பாள் ரொம்ப விசேஷமான ஒரு அம்பாள். திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி, அனந்த பத்மா அனந்த சுவாமிகள் இது பூராமே ஒரு விசேஷம். அப்போ இந்த அசனத்தில் பிறகு பூராமே நீங்கள் வந்து கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், அதோடு மட்டும் இல்லை அனந்த பத்மா வணங்கி வந்தாலும் கன்னியாகுமரியோ பற்றி அங்கே போகாதவங்க உள்ளூரிலே இருக்கக்கூடிய சாய்ந்த குளத்துக்கூடிய பத்மா சுவாமிகள் வந்து இங்கே வணங்கி வரும்போது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அதை பற்றி எந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிடையாது. அதே சமயத்தில் இதை வந்து எப்படி இயக்கலாம் அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தை நாலு பாகமாக பிரிச்சுருக்காங்க. ஒன்றாம் பாகம், ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நாலாம் பாகம். இந்த மூ நாலு பாகத்தை பிரிக்கும் போது முதல் பாகம் என்ன செய்யுது, ரெண்டாம் பாகம் என்ன செய்யுது, மூணாம் பாகம் என்ன செய்யுது, நான்காம் பாகம் என்ன செய்யுது அப்படிங்கும்போது ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு குணங்கள் வரும். ஒரே பாகத்துக்கு ஒரு நட்சத்திரம்னா ஒரு நட்சத்திரம் ஒரு குணம் வராது, நாலு குணமாக அங்கே மாறுது. அப்போ முதல் நட்சத்திரம் வந்து அஷ்டத்திற்கு குணங்கள் வந்து முதல் பதத்தில் பிறந்தாலே ஏமாற்றம் உண்டு, தொழில் வந்து விருத்தி இருக்காது, தோல்வி சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், மனவேதனைக்கு கூடிய அளவுக்கு அந்த ஒரு கடன் சொன்னால் கடன் கடன் உபாகம் இருக்காது, மிச்சம் வராது, பணங்கள் மிச்சம் வராது. இந்த அஷ்டத்துக்கு ஒன்றாம் பாதத்தில் பிறக்கும் போது அந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சாங்க. அதே சமயத்தில் ரெண்டாம் பாதத்துன்னு வரும்போது ரெண்டாம் பாதம்னு வரும்போது அஷ்டத்துக்கு ரெண்டாம் பாதம்னு வரும்போது நிலையற்ற வாழ்வாதாரத்துக்கு தொழில் வந்து விருத்தி இல்லை, தொழில் ஏமாற்றம் உண்டு, திடீர் திடீர் புத்தி மாறும், குணங்கள் மாறும். இந்த மாதிரி அமைப்புலாம் அந்த ரெண்டாம் பாதத்தினுடைய அமைப்பு தெரிஞ்சிட்டு இருக்கும். இப்போ வந்து பொதுப்பானம் தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. மூன்றாம் பாதம்னு வரும்போது அரிசித்த பொழுது புத்தக யோகம் உள்ளது. பல பேர் போற்றக்கூடிய அளவுக்கு அறிவாற்றல் உண்டு. எந்த தொழில் செய்தால் அந்த தொழில் வந்து மிச்சம் விட்டுக்கூடவங்க அந்த தொழில் சிகரத்தை அடையக்கூடிய அளவுக்கு அந்த மூணாம் பாதத்தை வந்து அஸ்தரிச்ச மூணாம் பாதம் வந்து அந்த அமைப்பை கொடுக்கும். நான்காம் பாதம் வந்து நான்காம் நான்காம் பாதம் வந்து பெண்கள் சுகம் உண்டாகும், பெண்களால் பணம் விலை உண்டாகும், பெண்களால் சுகம் உண்டாகும், வேலையாட்கள் உண்டு, காதல் உண்டு. அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு உண்டு. இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இது பொதுப்பலனாக சொல்லிட்டு இருக்கோம். பொதுப்பலமாக சொன்னாலும் இவங்களுக்கு வந்து மொத பாதம் பிறந்தாச்சுன்னா அவங்களுக்கு எண் எண்கள் மூலியமா இப்படி அவங்க ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்போது எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு என்ற எண் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போ அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டை பயன்படுத்தலாம், ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அவங்க வந்து இந்த நம்பர் வந்து நீ எழுதிட்டு வந்தாலும் சரி, கையில் எழுதிட்டு போனாலும் சரி, அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து செல் நம்பர், ஏடிஎம் நம்பர், இதெல்லாம் வந்து lock number, A T M pin number இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி வரலாம். இந்த எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு இந்த ஒன்றாம் பாதத்தை பயன்படுத்தி வரும்போது ஒரு வெற்றி வாய்ப்பு வெற்றியை சந்திப்பாங்க. நீங்கள் ஐநூறுரூவா சம்பளம் வாங்கலாம், ஒரு அறநூறுவாய்க்கு போகலாம். ஒரு ஆயிரம் ரூபா வருமானம் வருது, ஆயிரத்தி நூறுக்கு போகலாம். அதுக்காக கோடீஸ்வரர் ஆக முடியாது. இப்போ இருக்கிற கொஞ்சம் பரவாயில்ல, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த நம்பர் வந்து ஒன்றாம் பாதத்தில் இருக்கவங்க எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு பயன்படுத்தி வரும்போது வெற்றி வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் பாதம் வரும்போது ரெண்டாம் பாதத்துக்கு ஐம்பத்தாறு இருபத்தி ஒன்பது பயன்படுத்தினா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஐம்பத்தாறு இருபத்தி ஐம்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது பயன்படுத்தி வரும்போது ரெண்டாம் பாதத்தில் உள்ள அஸ்தனத்துக்கு ரெண்டாம் பாதத்தில் உள்ள ஆளுக்கு அந்த இருபத்தொம்போது ஐம்பத்தாறு பயன்படுத்தி வரும்போது ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அவங்க அந்த நம்பரை பயன்படுத்தி வந்தால் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டு. அதே சமயத்தில் எதிர்பார்த்த பலன்கள் உண்டு. அவங்க வெற்றி அடையக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த நம்பரை அவங்க பயன்படுத்தி வரலாம். அஸ்தமனத்தில் மூணாம் பாதம் வரும்போது மூன்றாம் பாதம் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு பாதம். அந்த பாதம் அந்த அற்புதமான பாதத்துக்கு வந்து அவங்க வந்து எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு பயன்படுத்தலாம். அவங்க ஐம்பத்தாறையும் பயன்படுத்தலாம். பயன்படுத்த அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. இந்த ஐம்பத்தாறு நம்பர் வந்து மூணாம் பாதத்துக்கு நல்ல வே வேலை செய்யும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த இதை நீங்கள் பயன்படுத்தி வரும்போது வெற்றி வாய்ப்பு அடையலாம். இதை வந்து செல்போன் நம்பர், அதே சமயத்தில் வந்து லாக் நம்பர் கையில் எழுதிட்டு வரலாம். இந்த நம்பர் அவங்க அசிஸ்டன்ட் நம்பர், அந்த அந்த நட்சத்திர நம்பர் வந்து அழகாக வேலை செய்யும். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இதை நீங்கள் பயன்படுத்தி வரும்போது மக்கள் வந்து பொதுமக்கள் வெற்றி கிடை வெற்றி வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து நான்காம் பாதம்னு வரும்போது நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க பணத்தை தனியாக செலவு பண்ணக்கூடியவங்க. அப்போ பணங்கள் வந்து சிக்கல் பண்ணிவிட்டு போது எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது சூப்பர். இந்த எண்பத்தி நாலையும் இந்த எண்பத்தி எண்பத்தி நாலு இருபத்தொன்பது பயன்படுத்தும் போது இந்த அஸ்வினி நாலாம் பாதம் அழகாக இறங்கிட்டு வரும். இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தி வரலாம். நீங்கள் ஏடிஎம் நம்பரில் வரலாம், லாக் நம்பர் செல்ஃபோனில் லாக் நம்பர் வச்சுக்கலாம். அதே சமயத்தில் ஏடிஎம் பின் நம்பர் வச்சுக்கலாம். அதே சமயத்தில் கையில் எழுதிட்டு வரலாம். நோட்டு போட்டு அழகாக நீங்கள் எழுதிட்டு வந்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. அந்த நம்பரை பயன்படுத்தினா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை அழகாக பயன்படுத்தி வரலாம். பயன்படுத்தி வந்து மகா வெற்றி கொடுக்குற அளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் அழகாக பயன்படுத்தி வரலாம். அது பற்றி இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த நேரத்தில் வந்து இந்த கலைகளுக்கு இந்த இந்த கலைகளை பூரா ஆரம்பத்தில் மறைக்கும் நட்சத்திரம் எண்களையும் அது எண்களையும் இந்த கிரகங்களையும் எப்படி இணைச்சாங்க அப்படின்னா ஆரம்பத்தோட நாளுக்கு நாலு வந்து ஏழு நாள், ஏழு நாளைக்கு ஏழு நாள் ஒன்பது நம்பரை கொடுத்து ராகு கேதுக்கு ஒரு நம்பரை கொடுத்து கொண்டு வந்துடுறாங்க. திதிகளுக்கு ஒரு நம்பரை கொடுத்தாங்க. அதே சமயம் நட்சத்திரத்துக்கும் நம்பரை கொடுத்தாங்க. அதே சமயத்தில் நாம யோகத்துக்கும் நம்பரை கொடுத்தாங்க. அதே சமயத்தில் கர்ண கர்ணத்துக்கு நம்பர் கொடுத்தாங்க. இப்போ வந்து நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்துக்கு தான் நம்ம பலனை பார்த்துருக்கோம். இதை நம்ம நாளுக்கு பார்க்கணும், திதி திதிகளுக்கு பார்க்கணும், அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கு பார்க்கணும், அது மாதிரி நாம யோகத்துக்கு பார்க்கணும், கரணத்துக்கு பார்க்கணும். கரணநாதன் நம்ம கூடயே இருந்து வேலை செய்யக்கூடியது கரணநாதன். இப்படி ஒவ்வொரு படியாக ஒன்று வேலை செஞ்சுட்டு இருக்கும். வேலை செய்யும்போது நம்ம வந்து இப்போ வந்து ஒரு நட்சத்திரத்தை தான் இன்றைக்கி வந்து இப்போ ஆரம்பமாக வந்து பார்த்துட்டு அதை வாரம் வருங்கால வாரம் வாரம் ஒவ்வொரு ஒவ்வொரு பலனாக அங்கே வெளியே விடுக்க ஒவ்வொரு பலனாக பார்ப்போம். பார்த்து மக்கள் வெற்றி அடையிறதுக்கு என்ன வழி வந்து பார்க்கலாம். ஃபோன் நம்பருமா? ஃபோன் நம்பர் இருக்குமா? Phone number.